வகுப்பு பொதுத் தேர்வு நிறைவு செய்து கல்லூரிகளில் பிள்ளைகளை சேர்க்க இருக்கிற பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த காணொளி. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம 12ஆம் வகுப்பு நம்ம பிள்ளைங்க முடிச்சிருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்களோட பிள்ளைங்க முடிச்சிருப்பாங்க. அவங்க இப்போ அடுத்து பெருசாக ஹையர் ஸ்டடீஸ் போகணும், உயர்கல்வி போகணும்னா ஏதோ ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்போ வர 25ல் கலை அறிவியல் கல்லூரியாக இருக்கலாம், பொறியியல் கல்லூரியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், சட்டமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பேசலை. எதில் சேர்றதுனாலும் சில அடிப்படையாக சில விஷயங்களை நம்ம செஞ்சு வச்சுருக்கணும். இப்போ செஞ்சால் மட்டும்தான் உண்டு. இந்த விடுமுறையை பயன்படுத்தி செஞ்சால் உண்டு. கடைசி நேரத்தில் போய் எல்லாரும் ஒரே நேரத்தில் போகிறதுனால செய்ய முடியாமல் போயிடும், நிறையா தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ என்னென்னலாம் செஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான இந்த குறுங்காணொலி. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ இப்போ ரீசெண்டாக எடுக்கிறது, நம்ம ஒன்றே பழசு எடுத்ததே வச்சுக்காமல் ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோவில் ஒரு 10 ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சில விண்ணப்பங்களில் ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும், அதில் ஒரு 4 எடுத்து வச்சுக்கணும். அது டிஜிட்டல் வடிவில், அதாவது சாஃப்ட் காப்பின்னு சொல்லுவாங்க, அதை அவங்க அந்த ஸ்டுடியோவில் சொல்லி சாஃப்ட் காப்பியாகவும் வாங்கி வச்சுக்கணும். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸோட பேரில் ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில், தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் ஒரு சேமிப்பு கணக்கு, ஒரு சேவிங் அக்கௌண்ட் தொடங்கி அதை வச்சுக்கணும். அந்த பேங்க் அக்கௌண்ட் தொடங்கணும்னா பேன் கார்டெலாம் கேட்பாங்க. அது எல்லாத்தையுமே இந்த விடுமுறையில் அவனுக்கு ஒரு பேன் கார்டு அப்ளை பண்ணி அதை வாங்கி அந்த அக்கௌண்ட்டை சரியாக பயன்படுத்தி வச்சுக்கணும். அடுத்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ் இப்போல்லாம் கேட்குறாங்க. அப்போ பர்த் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் வேணும். நம்ம ஏதாவது தொலைஞ்சு போயிருந்தாவோ இல்லைன்னா அது உடனே ஒரிஜினல், அது ஒரிஜினல் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கு என்ன இப்போ சப்போஸ் இல்லைன்னா பஞ்சாயத்து போர்டாக இருந்தால் பஞ்சாயத்து போர்டில், அல்லது நகராட்சி மாநகராட்சி ஏதோ ஒன்றில் போய் விண்ணப்பிச்சு புதிய பிறப்பு சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதோடு தாண்டி ரொம்ப முக்கியமானது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ். அது ஒரிஜினல் உங்கள்கிட்ட கையில் இல்லை அப்படின்னா, அல்லது நீங்கள் அப்ளை பண்ணி அப்ளைவே பண்ணலைன்னாலும் சரி, உடனே புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இப்போ வர்றது எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக QR code வடிவில், டிஜிட்டல் வடிவிலையும் தர்றாங்க. அப்போ நம்ம உடனே அதை இந்த சரல் கல்லூரி இது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, காலேஜில் நீங்கள் கோட்டாவில் சேர்றது, இடஒதுக்கீட்டில் இடம் சேர்றதுக்கு, வேறு அப்புறம் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு இது ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் எதுக்குள்ளே போனாலும் இது ரொம்ப அவசியம். இதே நேரத்தில் நீங்கள் சப்போஸ் என்ன தேசிய அளவிலான ஏதோ ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னா OBC அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். இது ரெண்டையும் கவனமாக வச்சுங்க. அடுத்து பிறப்பிட சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இல்லைன்னா உடனே அது ஒன்று வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இது இப்போ ரொம்ப அவசியம் கிடையாது, ஆனாலும் இந்த விடுமுறையை பயன்படுத்தி வச்சுக்கலாம். இதுவும் QR கோடோட டிஜிட்டல் வடிவில் இப்போ இருக்குது. இப்போ இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதையும் இப்போ வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அடுத்து உங்கள் குடும்பங்களில் வேறு யாருமே டிகிரி படிக்கலை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தான் டிகிரி படிக்கிறாங்க அப்படின்னா அது முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிங்கிற மாதிரி பேர் வரும். அப்படி ஃபஸ்ட்டு கிராஜுவேஷனாக இருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேஷனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தனியாக தர்றதுக்கு சில கூடுதல் சலுகை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் உடனே அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று, அதுவும் வருவாய் அலுவலகத்தில் அந்த சேவை மையங்கள் மூலமாக தரப்படுது. அதையும் நாம் வாங்கி தயார் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம், ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ், இது ரொம்ப தேவை. இதுவும் ஸ்காலர்ஷிப்புக்கு நீங்கள் கல்லூரிகள் அப்ளை பண்ணும்போது நிச்சயமாக கேட்பாங்க. கோட்டா வடிவில் நீங்கள் போகிறதுக்கு அங்கே போய் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்கு நிச்சயமாக வருமான சான்றிதழ் கேட்பாங்க. இதுவும் இணைய சேவை மையங்களில் நம்ம அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். இப்போ முதல் தலைமுறை சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், இது எல்லாமே இ சேவை மையங்களில் சொன்னோம்னா ஒரு 10 நாள் இந்த 15 நாள் ஆகும். இப்போயே விண்ணப்பித்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நீட் மாதிரி இல்லை மருத்துவ சேர்க்கைக்கு MBBS, BDS இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ, கைரேகையை இதை டிஜிட்டல் வடிவில் ஸ்கேன் செய்து வச்சுருக்கணும். அதில் கூடுதலாக என்னென்னா உங்கள் அப்பா அம்மாவோட ஜாதி சான்றிதழோ இப்போ ரீசெண்டாக அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுக்கானது. இப்போ நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும், பெற்றோர்கள் அல்லது கார்டியன்ஸ் காப்பாளர்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ பசங்களோட பேரில் ரேஷன் கார்டில் அவங்க பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி, இல்லைன்னா உடனே அவங்க பேரை ரேஷன் கார்டில் சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸோட டிசி, மார்க் ஷீட்டு எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து, எல்லாத்தையும் ஒரு காப்பி நகல் எடுத்து, எல்லா சான்றிதழ்லையும் நகல் எடுத்து ஹார்ட் காப்பியாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்கேன் பண்ணி, நம்ம இன்றைக்கி ஃபோன்லலாம் நிறையா ஸ்கேன் ஆப் இருக்குது, அது மூலியமாக அதை ஸ்கேன் பண்ணி ஒரு PDF வடிவில் சேமித்து வச்சுக்கிறது நல்லது. நகல் ஜெராக்ஸ் எவ்வளோ இருக்குன்னா ஒவ்வொன்றுலையும் குறைந்தபட்சம் ஒரு 10 காப்பி ஜெராக்ஸ் எடுத்து தனித்தனியாக பின் பண்ணி ஒரு நல்ல ஃபைல் போட்டு அது பத்திரமா வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிள்ளைகளை ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, எங்கே சேர்க்க போகிறோம், என்ன சேர்க்க போகிறோம், பிள்ளைகளுக்கு எது பிடிக்குது, நமக்கு எது பிடிக்குது, நமக்கு எந்த நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய சூழலுக்கு எது சரியாக வரும், இதை சரி பண்ணி டிஸ்கஸ் பண்ணி வச்சு அதில் சேர்றது நல்லது. இதை பற்றி நான் வேறு ஒரு வீடியோ அப்புறமா அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதை நம்ம இப்போயே முடிவு பண்ணி வச்சுக்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமாக பசங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, முகவரி, இது எல்லாத்தையும் அந்த பெற்றோரோட பேர்கள், இது எல்லாமே நம்முடைய குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லா சர்டிஃபிகேட்லேயும் ஒரே மாதிரி இருக்கா? குறிப்பாக ஆதார் கார்டை இப்போ லிங்க் பண்ணுறாங்க. நம்ம படிப்பில் இந்த யூமிஸ் ஐடி இது மாதிரியான விஷயங்கள்ல ஆதார் கார்டு லிங்க் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒன்றா இல்லைன்னா கடைசியில் பிள்ளைகளுக்கு ரொம்ப சிரமமாயிடுது. அப்போ மாற்றுறதுக்கு போகிறாங்க. இப்போ ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் இணைக்கிறது, அந்த ஃபோன் நம்பர் நம்மள்ட்ட தொலைஞ்சு போயிருக்கலாம். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இப்போ காலேஜ் சேர்க்கணும் அப்படின்னா அது டிவியில், செய்தித்தாளில், சமூக வலைதளங்களில் விளம்பரம் வரும். இதை கவனிச்சுக்கிட்டு எது வழியாக வருதோ அதை கவனிச்சுக்கிட்டு அந்தந்த கல்லூரிகளுக்கு சரியான நேரத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கான சூழல்களை நம்ம தகவல்களை திரட்டி வச்சுக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜாக இருக்கலாம், இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கலாம், எந்த காலேஜாக இருந்தாலுமே ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். இப்போ சப்போஸ் நம்ம திருவாரூரில் திருவிக காலேஜ் இருக்குது, மன்னாரில் ராஜகோபால்சாமி இருக்குது, இல்லை ப்ரைவேட் காலேஜ் இருக்குன்னா இந்த கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் சீட்டு போய் கேட்க முடியும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வர்றப்போ அப்ளை பண்ணாமையே எனக்கு இடம் வேணும்னு கடைசி நேரத்தில் கேட்குறப்போ சிக்கல். அப்போ சும்மா ஜஸ்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வைக்கலாம். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கே மன்னார்குடியில், திருவாரூரில், திருத்துறைப்பூண்டியில் இப்படி அப்ளை பண்ணி வச்சோம்னா தேவைன்னா சேர்ந்துக்கலாம், தேவையில்லைன்னா கூட அந்த நேரத்தில் விட்டுக்கலாம். அப்போ ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும்னா அதுக்கான தேதி விவரங்களை சரியாக பெற்று நம்முடைய பிள்ளைகளை உயர்கல்விக்கு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருக்குது, இதை மேற்கொண்டு ஏதாவது தகவல் தெரியும்னா இங்கே.